யுத்த காலப்பகுதியில் தமக்கு வழங்கப்பட்ட காணிகளில் இருந்து இடம்பெயர்ந்த மக்கள் பல்வேறு பகுதிகளிலும் குடியேறினர். சில மக்கள் குடியேற்றப்பட்டாலும் தமது இயல்பு நிலை தொடர்பில் தொடர்ந்தும் கேள்விக்குறியுடன் வாழ்ந்து வருகின்றனர்.
வவுனியா பேயாடி கூளங்குளமே இது. யுத்த காலத்தில் நாட்டின் பல பகுதிகளை நோக்கி இடம்பெயர்ந்த மக்கள் இன்று இந்த பகுதியில் குடியமர்த்தப்பட்டுள்ளனர். 2012ஆம் ஆண்டில் இந்த மக்கள் குடியமர்த்தப்பட்டனர். இங்கு தாம் குடியமர்த்தப்பட்டுள்ள போதிலும் எவ்வித அடிப்படை வாழ்வாதார வசதிகளுமின்றியே தமது வாழ்வியலை முன்னெடுப்பதாக இந்த மக்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த கிராமத்தில் 38 குடும்பங்கள் வசித்து வருகின்ற போதிலும் 6 குடும்பங்களுக்கு மாத்திரமே வீட்டுத் திட்டங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. ஏனைய குடும்பங்கள் பாலடைந்த கொட்டில்களுக்குள் குடியிருப்பதாக இந்த மக்கள் விசனம் வெளியிடுகின்றனர்.
இப்ப எங்களோட நிலைமை அவங்களுக்கு தெரியும். இந்த ஏரியாக்குள்ள என்ன வந்து போயில்லை, வந்து போயிருந்தா அவங்களோட நிலைமை எங்களுக்கு புரியும். இப்ப அவையில் வராம நாங்க என்னண்ட ஐயா சொல்றோம்? அப்ப அவையில் வராம எங்களோட குறை குற்றத்தை சொல்றதுக்கு ஆள் இல்லை. ரொம்ப மடு எந்த நாளும் ஒவ்வொரு எம்பி மாதிரி கதைக்கிறாங்க. அதுல கட்டி அப்படியே ஒரு சனம் இல்ல, வீடு பூட்டப்பட்டு கிடக்குது. 10 நாள் வந்து ஒரு மாசத்துக்குள்ள அவங்களுக்கு காணி இதுல ஒரு 4 பரப்பை கொடுக்குறாங்க, வீடு திட்டம் வருது. இந்த பகுதியெல்லாம் அப்படித்தான் நடக்குது பாருங்க. இந்த பகுதியில எங்களுக்கு இல்ல அப்படி.
கை தூக்கி ஓட் பண்றதுக்கு மட்டும்தான் கூட்டமைப்பு எலெக்ஷன் கேட்டு வாரது. தாங்கள் ஜெயிச்சிட்டாங்களோ அந்த மக்கள் அவங்களுக்கு தேவையில்லை. இந்த ரோட்டை பார்க்க உங்களுக்கு விளங்க இல்லையா? கூட்டமைப்பு எத்தனையோ அமைப்புகள்னு வாரீங்க. ஆனால் எலெக்ஷன் டைம்ல மட்டும் ஊருகளுக்குள்ள பூந்து அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், ரோட்டை தாரம் கிணறு அடிச்சு தாரம் மட்டும் சொல்றீங்க. ஆனால் பாராளுமன்ற பக்கம் நீங்கள் போறீங்களோ இருக்கிறீங்களோ எங்களுக்கு தெரியாது. என்ன செய்யறீங்கன்றது எங்களுக்கு புரியுது இல்லை. முதல்ல மக்களை தேர்ந்தெடுங்க. மக்களோட மக்களாக இருந்து மக்களுக்கு உதவிகளை செய்யுங்க.
எங்களுக்கு எல்லா உதவியும் செய்து தரோம், நீங்க வந்து இங்கே இருங்கண்டு. ஆனா இதுவரை கால வரைக்கும் எங்களுக்கு எந்த உதவியுமே செய்து தரப்படவில்லை. கூட்டமைப்பு எல்லாம் வந்து ஒருவரும் என்னென்று கேட்பது கூட இல்லை. ஆனா பம்பமாடு பக்கம் பாத்தீங்கன்னா எல்லா பேருக்கும் வீடு கொடுத்திருக்கு. ஆனா அவர்கள் குடியேறவில்லை. எல்லா வீடும் பூட்டி கிடக்கு.